ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தான். என்னென்னா பிரியாணி தான் செய்ய போகிறோம். ஏன் திடீர்னு பிரியாணினா, சகாஸ் பப்லு ஸ்கூல் லீவ் வீட்டுக்கு வந்து நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. சரின்ட்டு இன்றைக்கி அவங்களுக்காக தான் பிரியாணி செய்ய போகிறோம். அதுவும் வெளியில் வந்து வரகடுப்பில் நம்ம தம் போட்டு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டோம். எப்போதுமே நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி அடுப்பை தான் பற்ற வைப்போம். பற்ற வச்சாச்சு. பாத்திரம் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம மாமி மசாலாவில் கடலை எண்ணெய் ஊற்றி தான் இன்றைக்கி பிரியாணி செய்ய போகிறோம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. பட்டை வகை சேர்த்துக்கலாம். இங்கே பக்கத்தில் வந்து வீட்டு வேலை நடக்குது, அதனால கொஞ்சம் சவுண்டாக இருக்குது. பட்டை வகை நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் சேர்த்துக்கலாம். எல்லாம் அரிஞ்சு ரெடியாக வச்சாச்சு. பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா சவந்துருச்சு. தக்காளி சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி புதினா ரெண்டு சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா.
இது எல்லாமே நம்ம கம்பெனியில் மண்ணே மாமி மசாலா கிடைக்கிது.
ஆமாம், வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் வர்ற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க.
கண்டிப்பாக வாங்கிக்கணும்.
வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மசாலா எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு.
இரு இரு. ம்.
மசாலா எல்லாம் வந்துட்டு நல்லா வதங்கிடுச்சு. சிக்கனை சேர்த்துப்போம். தயிர் சேர்த்துப்போம். மசாலாவோட சிக்கன் எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிட்டோம். நான் 1.5 கப்பு அரிசிக்கு வந்து 3 கப்பு தண்ணி எடுத்திருக்கேன்.
அது மிளகா தூள்றாரு.
நீ கொண்டு வை, நான் அம்மா எடுத்துக்கிறேன். வேணாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் உப்பு காரமெல்லாம் பார்த்துக்கிட்டு அரிசி சேர்த்துப்போம்.
எல்லாம் நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ அரிசி சேர்த்துக்குவோம்.
தண்ணி பத்தாதவங்கள.
தண்ணி பத்தாதா?
அந்த தண்ணியோடய ஊற்று. அந்த தண்ணியை ஊற்றி விடுங்க.
பத்தாதான் இருந்தாலும். பிரியாணி ஒரு முக்கால் பதம் வெந்துருச்சு. இப்போ தம் போட்டுக்கலாம்.
இப்போ தம்பு ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். எனக்கு கொடுங்க.
பார்த்து. ஆ, ஆன் பண்ணிட்டீங்களா?
ஆன் பண்ணலையா?
சரி சரி சொல்லு. தம் போட்டு எடுத்தாச்சு.
நாங்கள் தம் போட்டு எல்லாம் எடுத்தாச்சு. எப்போ மாதிரி எங்கள் வீட்டுக்காரங்க ஆன் பண்ணாமல் விட்டாங்க. சூப்பராக இருந்திருக்கு பாருங்க சாப்பாடு. பிரியாணி லெக் பீஸ்லாம் உடையாம வந்திருக்கே.
ம்.
பப்ளு இங்கே இரு. ஓ லெக் பீஸும் அண்ணன் லெக் பீஸும் உடையவே இல்லைடா. சூப்பர். வாங்க சாப்பிடுவோமா? இன்னைக்கு சண்டே வந்து எங்களுக்கு சிக்கன் பிரியாணியோட ரொம்ப சூப்பராக போக போகுது. நாங்கள் போயிட்டு இப்போ சாப்பிட போகிறோம். பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் எல்லாரும் சாப்பிட போகிறோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. உங்கள் வீட்டிலலாம் என்ன நான்வெஜ் சமைச்சிங்க அப்படின்னு கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாங்களும் சூப்பராக இப்போ சாப்பிட போகிறோம்.